தாத்தா வந்து என்னடா விஜய் காவேரியே காணோம், காலையிலேருந்து காவேரியே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. விஜய் வந்து நானுமே பார்க்கல தாத்தா, நான் போய் மேலே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மேலே போய் பார்க்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்க்குறாரு, எங்கேயுமே காவேரியே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு லெட்ரு மட்டும் காற்றுல அப்படியே பறந்துகிட்டே இருக்குது. அவர் லெட்டரை எடுத்து படித்து பார்க்கும்போது, இப்படி நீங்கள் அடிக்கடி உன்னால தான் எனக்கு தொந்தரவு, நான் இனி இல்லாமல் இருக்கும்போதெல்லாம் நான் வந்து இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க, அது உண்மை தான். அதே மாதிரி தான் சித்தியும் சொல்கிறாங்க, உன்னை விஜய் வந்து எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தானோ தெரியல, நீ வந்ததுலேருந்தே அவனுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் நினைக்கிறேன் நான் போகிற இடம் எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் குடும்பத்தை எப்படி பசுபதி ஆட்டி படைச்சானோ அதே மாதிரி நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உங்கள் குடும்பத்தையும் இப்படி இவன் பண்ணுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் என்னை இப்படி பேசுனதுக்காக நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகல, என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் திரும்ப வரக்கூடாது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் விஜய், என்னை மன்னிச்சிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த தொந்தரவுமே இனிமேல் வராது. அதே மாதிரி நம்ம கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறது தாத்தாவுக்கு இன்ன வரை தெரியாது. எட்டு மாதம் கழித்து நீங்கள் தாத்தாவை எப்படி சமாளிக்க போகிறீங்களோ, அதனால் இப்போவே நீங்கள் வந்து நீங்கள் தாத்தாவை சமாளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் திட்டினதுனால அவள் வீட்டை விட்டு போயிட்டா, இந்த மாதிரி எனக்கு என் பேச்சுக்கு அடங்கவே மாட்றா, இப்படி ஒரு பொண்டாட்டி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாத்தாட்ட சொல்லி சமாளிச்சிருங்க. அதே மாதிரி நான் அந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் நீங்கள் ஏழு மாதம் எட்டு மாதம்னு கணக்கு போட்டு சொல்கிறது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகவே இருந்தது. நான் இப்படி பணத்துக்காக இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டேன் தான், இருந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து உங்களை என் புருஷனாக தான் நினச்சிருக்கேன். நான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து உங்களுக்கு என் மேலே எந்த விருப்பமுமே இல்லை. இத்தனை மாதம் நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சுமே நீங்கள் என் மேலே எந்த அன்புமே நீங்கள் காட்டலை. அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி ஏன் தான் என்னை இம்சை பண்ணுறீ, எங்கேயாவது தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு தோணும் நம்ம எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சிட்டே நான் வந்து அதை பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு யாரை பற்றியுமே கவலை இல்லை. எனக்கு இந்த குடும்பத்தோட நிம்மதி தான் முக்கியம். நான் இந்த குடும்பத்தை அதிகமாகவே நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால விஜய், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், நீங்கள் என்னைய பற்றி கவலவே பட வேண்டாம். நான் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன். நான் ஏதாவது ஒரு இடத்துல நல்லா தான் இருப்பேன். உங்கள் ஞாபகத்தோட இத்தனை மாதமாக நான் உங்களோட வாழ்ந்த அந்த நினப்போடையே நான் வாழ்ந்துக்கிறேன் விஜய்ன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதியிருக்காங்க. அதை படிச்சுட்டு விஜய் வந்து சுக்குநூறாக உடஞ்சே போயிட்டாருன்னு தான் சொல்லலாம். நம்ம அவளை ஒவ்வொரு நாளும் திட்டியிருக்கோம், ஆனால் அவள் வந்து மனசுக்குள்ளே நம்மளை அப்படி விரும்பிட்டு இருந்திருக்காளே அப்படின்னு நினச்சி விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாரு. இப்போ முதல்ல வந்து நம்ம வெண்ணிலாவை இழந்துட்டோம், இப்போ வந்து நம்ம காவேரியும் இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அவர் வேகமாக கீழே ஓடுறாரு லெட்டரோட. ஆனால் அந்த லெட்டரில் லெட்டரை வந்து தாத்தாட்ட காமிச்சா தாத்தா வந்து எப்படி இது கான்ட்ராக்ட் மேரேஜ்னு கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு அப்படியே லெட்டரை மறைச்சிடுறாரு. தாத்தா கேட்குறாரு, ஏன் இவ்வளோ பதட்டமாக ஓடியாடுற அப்படின்னு.
இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, மேலே எங்கேயுமே காவேரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கே இப்படி பதட்டப்படுற, அம்மா வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை தாத்தா அவள் அம்மா வீட்டுக்கு போகல. அப்போ உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாளான்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா அவள் ஆனால் கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு போயிருக்க வாய்ப்பு இல்லை, நான் போகிறேன், நான் போய் பார்க்குறேன்னு வேக வேகமாக கிளம்பி ஓடுறாரு. கார் எடுத்துகிட்டு வேகமாக எல்லா இடத்துக்கும் போய் பார்க்குறாரு. காவேரியை கூட்டிகிட்டு போன எல்லா இடத்துக்கும் போகிறாரு. ஆனால் எங்கேயுமே காவேரி இல்லை. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் பேசுகிற கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரிக்கிறாரு. அங்கே எங்கேயுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே காவேரியை பற்றி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. சரி நிவின்காவது கால் பண்ணி கேட்போம், காவேரியோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சிருக்கும்னு நிவின்க்கு கால் பண்ணால் நிவின் கண்டபடி திட்டுறாரு. என்ன சொல்கிறீங்க, இப்படி என் காவேரியை நீங்கள் தொலைச்சிட்டிங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க, எட்டு மாதம் கழிச்சு அவளை பத்திரமா என்கிட்ட ஒப்படைக்கிறதா நீங்கள் சொன்னீங்கல்ல, இதுதான் நீங்கள் பத்திரமா ஒப்படைக்கிற லட்சணமா? அவளுக்கு ஏதாவது ஆச்சு உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் கத்துறாரு. அவரும் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக சேர்ந்து தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே காவேரி இல்லை. அதுக்கப்புறம் காவேரி வந்து கொடைக்கானல் போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் போகிறாரு, விஜயும் ஒரு பக்கம் போய் கொடைக்கானல் ஃபுல்லாக தேடுறாரு. ஆனால் எங்கேயுமே காவேரி வந்து கிடைக்கவே இல்லை. வேறு எங்கேயோ தான் போயிட்டா காவேரி. ஏன்னா இங்கே வந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால இவள் வந்து வேறு எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் விஜயும் பேசிக்கிறாங்க. ஆனால் நிவின் வந்து கடைசியாக நீ தான் என் காவேரியை தொலைச்சிட்ட, நீ என்கிட்ட ஒப்படைக்கணும், அதனால வந்து இவளை வந்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருவோன்னு நினச்சி நீ இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பைத்தியக்கார மாதிரி கேட்குறாங்க. விஜய் அதுக்கு நீ என்ன ஸ்டூப்பிடு மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் எப்படி அப்படி பண்ணுவேன், இங்கே பாரு இந்த லெட்டரை கூடன்னு சொல்லிட்டு வாய் எடுக்கிறாரு. ஆனால் அந்த லெட்டரை காமிச்சா நம்ம என்னமோ வந்து க கஷ்டப்படுத்தின மாதிரியும் காவேரியை இப்போ லெட்டர் எழுதி வச்சுட்டு போன மாதிரி இவன் நினப்பானேன்னு சொல்லிட்டு லெட்டரை அப்படியே மறைச்சிடுறாரு. விஜய் ஒரு பக்கம் தேட காவே காவேரி எந்த பக்கம் இருக்கிறாங்கன்னே விஜய்க்கும் தெரியலை. நிவின் ஒரு பக்கம் தேட இப்படியே தாங்க போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சீக்கிரமே காவேரி வந்து கிடச்சிடணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.